Welcome viewers, tasty Kadai சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய ஸ்பெஷல் என்னென்னா, அவக்கேடோவில் கஸ்டர்ட் கேக் பண்ணி காமிச்சிருக்கேன். அவக்கேடோங்கிறது இப்போ புதுசாக வந்திருக்க அந்த வெண்ணெய் பழம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். அது உடம்புக்கு நல்லதுன்னு இப்போ எல்லாரும் சொல்லிகிட்ருக்காங்க. அதை வந்து அதில் ஒரு டேஸ்ட்டும் இருக்காது. அதனால் இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான முறையில் ஸ்நாக்ஸ் எல்லாம் பிள்ளைகளுக்கு பண்ணி கொடுத்தீங்கன்னா குழந்தைகளுக்கு உடம்புக்கும் நல்லது. அதே மாதிரி வீட்டில் உள்ள ஸ்நாக்ஸ் வந்து வேறு கெடுதல் பண்ணாது. அதனால் இதே மாதிரி நீங்களும் செஞ்சு கொடுத்து பாருங்கள். எப்படி செய்யலான்னு பாருங்கள். இதில் ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். இதில் மைதா கூட நான் சேர்க்கலை, ரவை எடுத்திருக்கேன். அரை கப் அளவுக்கு ஜீனி எடுத்திருக்கேன். ஒரு கப் ரவை, அரை கப் சீனி. இப்போ இது ரெண்டையும் மிக்சியில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பவுடராக வர வரைக்கும் நல்லா அரைச்சி பவுடராக எடுத்துக்கோங்க. ரெண்டையும் சேர்த்து ரவை வந்து நல்லா பொடி ஆகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும், சாஃப்டாக இருக்கும் கேக்கு. அதனால் நல்லா பவுட்ரு பண்ணி அரைச்சி எடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த ரவையை வந்து ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு அரை கப்பளவுக்கு ஃப்ரெஷ் தயிர் எடுத்திருக்கேன். இதை வந்து இந்த பவுலில் சேர்த்துட்டு நல்லா விஸ்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கொஞ்சம் கெட்டியாக இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இதில் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா ரவை, அதையும் சுகரையும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை இதிலோட சேர்த்துருங்க. இந்த பவுடரையும் சேர்த்துட்டு இந்த தயிரில் வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இந்த ரவை பவுட்ரு சுகர் சேர்ந்த பவுடரை நல்லா விஸ்க் வச்சு அடித்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இதை இப்போதைக்கு வந்து ஊற வைக்கணும். ரவை கொஞ்சம் ஊற வச்சாதான் கேக்கு வந்து நல்லா வரும், இல்லைன்னா உதிர்ந்து உதிர்ந்து போயிடும். அதனால் ரவையை வந்து ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம், அரை மணி நேரம் ஊற வச்சாலும் ஒன்றும் தப்பு இல்லை, ஊற வச்சுருங்க. இப்போ அரை மணி நேரம் அது ஊறட்டும். அந்த டைமில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இதுதான் அவக்கேடோ ஃப்ரூட்டு. இந்த மாதிரி கலரில் நீங்கள் வாங்குங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். க்ரீனாக வாங்குனீங்கன்னா அது நல்லா இருக்காது. இதுதான் நல்லா பழுத்த பழம், இந்த மெரூன் ப்ரௌன் கலரில் இருக்கு இல்லையா, அது. இந்த மாதிரி வெட்டி எடுத்துட்டு இதில் நடுவில் இருக்கிறது இது வந்து இந்த இதோட விதை. இது வந்து பயங்கர பெருசாக இருக்கும். அதனால் நம்ம பார்த்து எடுத்துட்டு இதில் ஒட்டி இருக்கிறதெல்லாம் நம்ம எடுத்தாச்சு. எடுத்துட்டு இப்போ இந்த பழத்தை ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி எடுத்திங்கனாலே சூப்பராக வந்துடும். இதுக்கு வந்து கத்தியெல்லாம் யூஸ் பண்ண அவசியம் இல்லை. சாதாரணமாக ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி எடுத்திங்கன்னா அழகாக இந்த உள்ளே இருக்க பல்பெல்லாம் வெளியில் வந்துடும். இந்த தோலை நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். அது மாதிரி ரெண்டு சைடு உள்ளதையும் நான் எடுத்துட்டேன். எடுத்துட்டு இப்போ என்ன செய்யணும்னா, இதை சின்ன சின்ன குட்டி குட்டியாக வெட்டி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்குவோம். இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம ரவா பொடி பண்ணோம் இல்லையா, அதே மிக்சியில் இந்த ஃபஸ்ட்டு இந்த அவக்கோடா பழத்தை சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு இது கூட கால் கப் அளவுக்கு குக்கிங் ஆயில், அதாவது ச ரீஃபைண்ட் ஆயில், ஸ்மெல் இல்லாத ஆயில் எதுனாலும் சேர்த்துக்கலாம். அது கூட ஒரே ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ் லெமன் ஜூஸ் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வனிலா எசன்ஸு இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சி கொண்டு வருவோம். பாருங்கள், நல்லா அந்த எண்ணெய் கூட சேர்ந்து நல்லா ஸ்மூத் பேஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ என்ன செய்ய போகிறோன்னா, அரை இது வந்து இருபது இருபத்தஞ்சி நிமிஷம் கழித்து நம்ம, ஏன்னா அரை மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். இப்போ இதை இந்த ரவை பாருங்கள் எப்படி அப்படியே கெட்டியாக வந்துருச்சுன்னு, அந்த இதில் ஊறி நல்லா வந்துருச்சு. இப்போ இதை நம்ம இந்த அவக்கோட பேஸ்ட் வச்சுருக்கோம் இல்லையா, அது கூட நம்ம இதை ஆட் பண்ணிக்க போகிறோம். ஆட் பண்ணிவிட்டு இது கூட நம்ம இன்னும் சில பொருட்கள் சேர்க்க போகிறோம். இது மில்க் பவுடர். மில்க் பவுடரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கஸ்டர்ட் பவுடர் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வனிலா கஸ்டர்ட் பவுடர். ஏன்னா இது அவக்காடோ கஸ்டர்ட் கேக் தான் நம்ம செய்கிறோம், அதனால் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கஸ்டர்ட் பவுடர் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இதையும் அந்த அவக்காடோவோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. பாருங்கள், நல்லா அடித்து கொண்டு வந்தோடனே நல்லா மிக்ஸ் ஆகி வந்துச்சு. ஆனால் நமக்கு கேக்குக்கு இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்காது. அதனால் அரை கப் அளவுக்கு நான் காய்ச்சி ஆற வச்ச பால் இது சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டா நமக்கு தேவையான அந்த கன்சிஸ்டன்சிக்கு இது கரெக்டாக வந்துடும். இப்போ இந்த மிக்சரை ஒரு மிக்ஸ் அதே மிக்சிங் பவுலில் ரெடியாக எடுத்துகிட்டு இதை நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. அப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ அடுத்து நம்ம இதில் இன்னும் பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடாலாம் சேர்க்கணும். இப்போ நம்ம மற்ற இன்க்ரீடியன்ஸ்லாம் சேர்த்தாச்சு. இப்போ இதில் நான் எக்கு சேர்க்கலை, அதனால் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் கரெக்டாக அதை பார்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துருக்கேன். நல்லா பார்த்துக்குங்க, இது பேக்கிங் பவுடர் ஒரு டீஸ்பூன். அதுக்கப்புறமா இது பேக்கிங் சோடா, இது கால் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஜாஸ்தி சேர்க்க வேண்டாம், கால் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா இந்த மிக்சரோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இந்த கட் அண்ட் ஃபோல்டு மெத்தடில் அப்படியே வே வே நான் வந்து ஸ்பீடாக காமிச்சிருக்கேன், அதனால் உங்களுக்கு இப்படி தெரியுது. நல்லா இதை இந்த மாதிரி கட் அண்ட் ஃபோல்டு மெத்தடில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, ஏற்கனவே நான் இந்த பேக்கிங் கண்டெய்னரில் நான் வந்து எண்ணெய் தடவி நான் பட்டர் பேப்பர் போட்டு வச்சுருக்கேன். அதில் இந்த மிக்சரை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நம்ம இதை நல்லா டேப் பண்ணி அதில் உள்ள ஏர் பபுள்ஸ் எல்லாம் எடுத்துடணும். இப்படியே வச்சிடக்கூடாது. நல்லா ஒரு ந தட்டு தட்டினீங்கன்னாக்கா கரெக்டான ஒரு இதுக்கு வந்துடும். நம்ம அதுக்கப்புறமா மேலே வந்து ஒரு குச்சி வச்சு இந்த மாதிரி எடுத்திங்கன்னா உள்ளே இருக்க அந்த ஏர் பபுள்ஸ் எல்லாம் வெளியில் போயிடும். அதனால் இந்த மாதிரி குச்சி வச்சு நல்லா இந்த மாதிரி எடுத்து விட்டுருங்க. நமக்கு இப்போ கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வந்துருச்சு. இப்போ இதை பேக் பண்ண போகிறோம். நான் இதை one eighty degree ten minutes நான் வந்து ப்ரீஹீட் பண்ண ஓவனில் நான் வச்சுருக்கேன். Thirty five to forty minutes ஆயிரும். நீங்கள் இப்போ எனக்கு ஃபார்ட்டி மினிட்ஸ் ஆச்சு, பேக் ஆகி வந்துருச்சு. இப்போ இதை நான் எடுத்து இதை ஒரு டவல் போட்டு மூடி நல்லா ஆற விட்டுருங்க. நீங்கள் இதே இதை கடாயில் கூட நீங்கள் ஸ்டவ்வில் வச்சு செய்யலாம். இதே மாதிரி தான் எல் முன்னமே நான் கேக்கெல்லாம் கடாயில் செஞ்சு காமிச்சிருக்கேன். அதே மாதிரி தான் நீங்கள் செய்யணும். இப்போ இதை வந்து நான் ஆறிருச்சு நல்லா. இதை வந்து ஒரு ட்ரேயில் நான் எடுத்து வச்சுட்டேன். இப்போ இந்த பட்டர் பேப்பரெல்லாம் ரிமூவ் பண்ணிடலாம். ரிமூவ் பண்ணிவிட்டு பாருங்கள், கேக் வந்து எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ ஸ்பாஞ்சியாக இருக்குது. நான் எடுக்கும்போதே உடஞ்சிரும் போலுக்கு, அதனால் பார்த்து எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நான் சின்ன சின்ன பீஸாக போடணுங்கிறதுக்காக தான் இந்த பெரிய ட்ரெயில் இதில் கண்டெய்னரில் போட்டு வச்சுருந்தேன். ரொம்ப பெரிய பீசஸாக வர வேண்டாம், சின்ன சின்ன ஸ்லைசஸ் மாதிரி வரும். இப்போ பாருங்களேன், இப்போ அதை ரெண்டாக நான் கட் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். அது எவ்வளவு பிரெட்த்துக்கு இருக்கோ அது வந்து இது இந்த மாதிரி பிரெட்த்தில் இருந்தால் ஈஸியாக நம்ம வந்து ஸ்லைசஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், ஏர் பபுள்ஸ்லாம் எப்படி இருக்குதுன்னு. இப்போ டக்குன்னு இதை வந்து நம்ம பீசஸ் போட்டு சாப்பிட்றதுக்கு குழந்தைகளுக்கு கொடுங்க, சூப்பராக டேஸ்ட்டில் இருக்கும். பாருங்களேன், எவ்வளோ ஏர் ஹோல்ஸ் இருக்குது, அவ்வளவு சாஃப்டான கேக்கு, பேக்கரி ஸ்டைல் எல்லாம் நம்ம செஞ்சுருக்கோம். ஆனால் எக்கு இல்லாமல் செஞ்சுருக்கோம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இது மாதிரி புதுசு புதுசாக வீடியோக்கள் போட்டுட்ருக்கேன். எனக்கு பார்த்து எனக்கு இது எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டும் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த புது ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.